ஒட்டுமொத்த எல்லா ரவுடிகளுக்கும் அவங்களுடைய மொழியிலேயே அவங்களுக்கு கடுமையான பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு புதிதாக பொறுப்பேற்று இருக்கிற சென்னை பெருநகர புதிய காவல் ஆணையரான அருண் IPS அவர்கள் வந்துட்டு இப்போ குற்றவாளிகளுக்கு மத்தியில அவருடைய அதிரடியான வேட்டையை தொடங்கி இருக்கிற நிலையில சென்னையில இருக்கிற 6000 ரவுடிகள் இப்போ அதிர்ச்சியாகி மரண பீதியில இருக்கிறது மட்டும் இல்லாம கதி கலங்கி போயும் இருக்காங்க. இதுல பல ரவுடிகள் உயிருக்கு பயந்து வெளி மாநிலங்களுக்கு தப்பி ஓடியது மட்டும் இல்லாம சிலர் மரண பயத்துல காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஆச்சரியத்துல திரும்பி பார்க்க வச்சிருக்கு. முதல்வர் அவர்கள் கொடுத்த சீக்ரெட் ஆபரேஷன்ல அருண் IPS அவர்கள் வந்துட்டு இப்போ நோண்டி நொங்கெடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ரவுடிகளும் தொட நடுங்கி போற அளவுக்கு தரமான விஷயத்தை செஞ்சிருக்காரு. சென்னையோட சட்ட ஒழுங்கு விஷயத்துல இப்போ ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில அருண் IPS அவர்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியா தேர்வு செஞ்சிருக்காரு. அருண் IPS அவர்களும் துடிப்பு, சுறுசுறுப்பு, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, பொறுப்புன்னு பல்வேறு விஷயங்களை சிறந்து விளங்கியிருக்காரு. மேலும் எல்லா விஷயங்களுக்கும் தகுதியான நபராகவும் கருதப்பட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு காவல்துறை அதிகாரியா பல்வேறு பொறுப்புகள்ல இருந்து ரவுடிகளுக்கு மத்தியில பல சிறப்பான தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. இவர் ஏகப்பட்ட ரவுடிகளுடைய கொட்டத்தை ஒடுக்கியிருக்கிறது மட்டும் இல்லாம மிக மோசமான ரவுடிகளுடைய மனசையும் மாத்தி அவங்கள திருந்தவும் வச்சிருக்காரு. நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்னும் கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னும் ஒரு காவல்துறை அதிகாரியா பல இடங்கள்ல மாஸ் காட்டியிருக்காரு. இவர் முன்னாடி நின்று பேசுறதுக்கே ரவுடிகள் அலறுவாங்க அப்படிங்கிற வகையில தான் அருண் IPS அவர்கள் இப்போ அவருடைய அதிரடியான ஆட்டத்தை தொடங்கியிருக்காரு. ஒட்டுமொத்த எல்லா ரவுடிகளையும் கட்டுப்படுத்துற வகையில சீக்ரெட் ஆபரேஷன்லையும் இறங்கியிருக்காரு. கடந்த சில நாட்களா சட்ட ஒழுங்கு பிரச்சனையானது கொஞ்சம் மோசமான நிலையில இருந்துட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல இருந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சம்பவம் வரையும் வெட்டு, குத்து, கொலை, கொல்லன்னு பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கு. இது எல்லாத்தையும் அதிரடியா சரி செய்ய அருண் IPS அவர்கள் பல முக்கிய விஷயங்களை கையில எடுத்திருக்காரு. தான் கமிஷனரா பதவியேற்ற ஒரு மணி நேரத்திலேயே ஒட்டுமொத்த எல்லா அதிகாரிகளையும் வர வச்சு அவர் நடத்திய ஆலோசனையில 6000 ரவுடிகளுடைய முழு விவரங்களையும் குற்றங்கள்ல ஈடுபட்டு சிறையில இருக்கிற 700 குற்றவாளிகளுடைய லிஸ்டையும் கையில எடுத்து தன்னுடைய வேட்டையை தொடங்கியிருக்காரு. இதோட இந்த லிஸ்ட்ல இருக்கிற தாதா ரவுடிகள், வழிப்பறி கொள்ளையர்கள், திருடர்கள்னு 6000 குற்றவாளிகளுடைய இருப்பிடத்திற்கு சென்று அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத உறுதி செய்ய உத்தரவு விட்டிருக்காரு. மேலும் அவர்களை பத்தி முழு விவரங்களையும் சேகரிக்க அதிரடி உத்தரவும் போடப்பட்டிருக்கு. இந்த பணிகள் அனைத்தும் நேரடி கண்காணிப்புல இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றவாளிகளோட நேரடியாகவும் ரகசியமாகவும் தொடர்புல இருக்கிற இன்ஸ்பெக்டர்கள்ல இருந்து காவலர்கள் வரையிலான முழு பட்டியலும் சீக்கிரமா தன்னுடைய கைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி உளவுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்காரு. இதோட மத்திய குற்றப்பிரிவுக்கு கீழே இயங்குற ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் இதுவரைக்கும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற லிஸ்டையும் கேட்டிருக்காரு.
எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிற வகையில இவர் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு அதிரடியான விஷயங்களும் ரவுடிகள்ல இருந்து ஒட்டுமொத்த அதிகாரிகள்னு எல்லாரையுமே அலற வச்சிருக்கு. அருண் IPS அவர்களுடைய இந்த சரவடியான நடவடிக்கைகளை பார்த்து பல்வேறு முக்கியமான ரவுடிகள் எல்லாரும் உயிருக்கு பயந்து வெளி மாநிலங்களுக்கு தப்பியோடி இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் சில ரவுடிகள் வந்துட்டு காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் அவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. இதே மாதிரி புதுக்கோட்டையில பிரபல ரவுடியான துரைசாமி அவர்களையும் கைது செய்யும் போது போலீசார் அவரையும் என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. இதனாலேயே பல இடங்கள்ல ரவுடிகள் எல்லாருமே மரண பீதி அடைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதிரடியான நடவடிக்கைகளை பார்த்து நமக்கு இந்த வம்பே வேணாம்பா, நமக்கு உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்து வரதா சொல்லப்படுது. இனி கத்திய கையில எடுத்தா கை இருக்காது அப்படின்னும் கொலை சம்பவங்கள்ல ஈடுபட்டா இனி என்கவுண்டர் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த ரவுடிகளையும் மிரட்டுற வகையில அருண் IPS அவர்கள் சிறப்பான விஷயங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அருண் IPS அவர்கள் காவல் நிலைய கட்டுப்பாட்டுல இருக்கிற அனைத்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகளையும் தீவிரமா கண்காணிக்க அனைத்து காவல் ஆய்வாளர்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு. கடந்த 3 நாட்களாவே வட சென்னையில இரவு நேரத்துல காவல்துறையினர் ரோந்து பணியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னையில இருக்கிற முக்கிய பகுதிகளுக்கு சென்று காவல்துறை உதவி ஆணையர் மற்றும் ஆய்வாளர்கள் தலைமையில காவல்துறை 3 நாட்களா ரோந்து பணியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா குற்ற பின்னணி இருக்கிற ரவுடிகளுடைய வீட்டுக்கே சென்று காவல்துறை அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பகிரங்கமான எச்சரிக்கையையும் கொடுத்திருக்காங்க. அருண் IPS அவர்கள் வந்துட்டு இப்போ துளி கூட பயம் இல்லாம ரொம்பவே அறிவான முறையில செயல்பட்டு ஒட்டுமொத்த எல்லா ரவுடிகளுடைய கொட்டத்தையும் ஒடுக்கிற வகையில எதிர்த்து அடிச்சிருக்காரு. பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த ரவுடிகளையும் அலற வச்சிருக்காரு. எந்த ஒரு விஷயத்துக்காகவே இவர் தான் 100% சரியா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் அருண் IPS அவர்களை நேரடியா தேர்வு செஞ்சிருக்காரு. அதை காப்பாத்துற வகையிலையும் அருண் IPS அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் சிக்ஸர் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல அடுத்த கட்ட சீக்ரெட் ஆபரேஷன் மூலியமா சென்னை சட்ட ஒழுங்கு கூடிய சீக்கிரம் முழுமையா சரி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அருண் IPS அவர்களுடைய அதிரடியான இந்த விஷயங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.